அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளியாகக்கூடிய வேலைவாய்ப்புகளுக்கான அன்வல் பிளானர் வந்து 2024ஆம் ஆண்டுக்கான ஏற்கனவே வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா? அதை அப்டேட் பண்ணி திரும்ப வெளியிட்டு இருந்தாங்க. ஆகஸ்ட் 14 அன்னைக்கு அப்டேட் பண்ணி அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. அது வெளியிட்டோன்னே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அது வந்து இந்த எக்ஸாம் டேட்லாம் மாறி இருக்கு, போஸ்டிங் எண்ணிக்கையெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு இது மாதிரி ஒரு மேட்ரு லீக் ஆகி அது வந்து நம்ம நியூஸ் சேனல் வரைக்கும் அது வந்து பப்ளிஷ் ஆயிடுச்சு. ஆனால் அது வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய ஓல்டு அனுவல் பிளான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கடந்த முறை போட்டோம் பார்த்தீங்களா, நேற்று போட்ட அனுவல் பிளான் இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்லோடு பண்ணது 17/8. ஸோ நம்ம லாஸ்ட்டு அப்லோடு பண்ணது 14/8 அன்னைக்கு அப்டேட் பண்ண அனுவல் பிளானரு. அதில் சில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லி போஸ்ட் எண்ணிக்கை வந்து கம்மியாக இருந்துச்சுன்னு சொல்லி திரும்ப என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த அனுவல் பிளானரை இவங்க அப்டேட் பண்ணி நேற்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ 14/8 வெளியான அந்த அனுவல் பிளானரை மாற்றி நேற்று 17/8 திரும்ப ஒரு பிளானரை விட்டுருக்காங்க. அது என்ன போட்டிருக்கா அப்படின்னா, அதே அந்த 10 லெவல் போஸ்ட் தான் இருக்குது. Combined civil service examination group 4, அப்புறம் combined civil service examination group 1, இதெல்லாம் மாறலை. என்ன மாறி இருக்கு அப்படின்னா, 6th உள்ள அந்த combined technical services examination degree post graduate degree level non interview post மட்டும் அந்த 14 அப்போ வெளியான அது பார்த்தீங்கன்னா அதான் மாறி இருக்கு. 14ல் வெளியான அந்த எக்ஸாமில் 605 அந்த மாதிரி தான் இருக்குது எண்ணிக்கை. இது 654. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது 14/8 அன்னைக்கு வெளியே அந்த அப்டேட் பண்ண அனுவல் பிளானர். அது என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த combined technical service examination degree PG degree லெவலில் உள்ள போஸ்ட்டு 605ன்னு இருக்கும். அதே மாதிரி combined technical service examination diploma IT level exam அந்த போஸ்ட்டு வந்து 730ன்னு இருக்கும். இதைத்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ திரும்ப வெளியானதில் மாற்றி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது லேட்டஸ்ட்டாக வெளியான அனுவல் பிளானர். இதில் பாருங்கள், அந்த 605ங்கிறது 654 மாதிரி இருக்கும். அதே மாதிரி 7th உள்ள combined technical service examination diploma IT லெவலில் உள்ள போஸ்ட் வந்து 700லேருந்து 861ஆக மாற்றமாயிருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த லெவல். மற்றபடி எக்ஸாம் டேட்லாம் மாறலை, எதுவும் மாற கிடையாது. அவங்க வந்து ஆனால் வந்து இந்த டிப்ளமோ ஐடிஐ லெவலுக்கு அவங்க டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அந்த ப்ராப்பர் அறிவிப்பில் இதே போஸ்ட் தான் இருக்குது. ஆனால் அந்த 14/8 அப்டேட் பண்ண அந்த சம்திங் தப்பாக அவங்க என்டர் பண்ணிட்டாங்க போல். வெளியான அறிவிப்பில் இதே போஸ்ட்டு தான் இருக்குது. அதில் கம்மியாக இருந்து இதில் கூடுனா பரவாயில்ல, அதுலேயும் இதே போஸ்ட் தான் இருக்குது. டிப்ளமோ ஐடி லெவலில் போஸ்ட் வந்து 861 தான் அந்த எக்ஸாம் வெளியான அறிவிப்புலேயே இருக்குது. ஆனால் 14/8 வெளியான அதில் அந்த அனுவல் பிளானரில் 700 சம்திங் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. இது வந்து ஒரு எல்லாமே ஒரு அந்த அனுவல் பிளானர் மாறிடுச்சு, தப்பாயிடுச்சு, டேட்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலை. கடந்த லாஸ்ட்டாக அப்டேட் பண்ண அனுவல் பிளானர்லையும் இப்போ உள்ள வெளியிட்ட அனுவல் பிளானர்லையும் டேட்லாம் வந்து சேமாக தான் இருக்குது. அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஐடிஐ லெவலில் உள்ள எக்ஸாமையும் டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாம் உள்ள போஸ்ட் எண்ணிக்கை தான் மாறி மாறி இருந்துச்சு. அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா அதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கான வெளியிட்ட அறிவிப்பில் இதே போஸ்ட் தான் இருக்குது. அப்போ இவங்க அந்த 14/8 அப்டேட் பண்ண பிளானரில் தான் ஏதோ சம்திங் மிஸ்டேக் ஆயிடுச்சு, தவறுதலாக டைப் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ மற்றபடி எதுவும் சேஞ்ச் ஆகலை, அதே தான் இருக்குது. அதனால் போஸ்டிங் ரொம்ப அதிகமாகுது அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே உள்ள போஸ்டிங் தான் இருக்குது, அது பெரிய மாற்றம் இல்லை. Thank you.